karaikudi சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தரும் ஐயா எடப்பாடி யாரே வருக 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 என அன்போடு அழைப்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக காரைக்குடி நகர மகளிர் அணி பி சாந்தி, முப்பத்து மூன்று வார்டு அ தி மு க பூ நூற்று பதினெட்டு பொறுப்பாளர்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகள் வெற்றி நடை போடும் அதிமுக என்று சொன்னார் அம்மா. சும்மா ஒன்றும் சொல்லவில்லை. அது ஒரு பெண் சிங்கத்தின் கர்ஜனை. பெண் சிங்கங்கள் சும்மா கர்ஜிப்பதில்லை. அது கர்ஜித்தால் இந்த உலகமே அதன் வசம் என்பதை தொடர் வெற்றிகளால், சரித்திர சாதனைகளால் உலகிற்கு எடுத்துக்காட்டிய மனித தெய்வம் மாண்புமிகு அம்மா. வரலாற்றில் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாய் தமிழகத்தை தனது கண் அசைவில் வைத்திருந்தார். அவரை தொடர்ந்து கண்ணை இமை காப்பது போல கழகத்தை காக்க வராது வந்த காவல் தெய்வமாய், மனித குலத்தில் வெடிவெள்ளியாய், ஏழைகளின் காவலனாய், குடிமராமத்து நாயகனாய், விவசாயிகளின் பாதுகாவலனாய், சேலத்து சிங்கமாய், இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதராய் தமிழகத்திற்கு கிடைத்த பொக்கிசம் எடப்பாடியார். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தொடங்கியது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் கூட்டம். இது சேர்த்த கூட்டம் அல்ல, தானாக சேர்ந்த கூட்டம். எதிரிகளை கலக்கமடைய செய்ய வந்த கூட்டம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக அரியணை ஏற சரித்திரம் படைக்க வந்த சாதனை கூட்டம் என எதிரிகளுக்கு சொல்லும் மக்கள் கூட்டம்.